ये जो चुनाव हो रहा है, नरेंद्र मोदी जी इस चुनाव में मैच फिक्सिंग करने की कोशिश कर रहे हैं। ये जो उनका चार सौ सीट का नारा है, ये बिना ईवीएम के, बिना मैच फिक्सिंग के, बिना सोशल मीडिया और प्रेस पर दबाव डालकर खरीदकर ये एक सौ अस्सी पार नहीं होने जा रहा है, सब मिलाकर।
பாஜகவின் பத்தாண்டு கால பாசிச ஆட்சியால் பாதிக்கப்பட்டு வேதனையில் வாடியதால் நாட்டு மக்கள் கடும் கோபத்தில் உள்ளனர். பல்வேறு அரசியல் ஆய்வாளர்களும் பாஜகவின் செல்வாக்கு முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு சரிந்துள்ளதாகவும், குறிப்பாக வட மாநிலங்களில் பாஜகவுக்கும் பிரதமர் மோடிக்கும் மக்கள் ஆதரவு பெருமளவில் குறைந்துவிட்டதையும் சுட்டிக்காட்டியுள்ளனர். தற்போது நாடு முழுக்க பாஜகவுக்கு எதிரான அலை வீசுவதால் இது வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும் எனவும் தெரிவித்திருக்கின்றனர். இத்தகைய செய்திகள் பாஜகவுக்கு தோல்வி பயத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய Rahul Gandhi தோல்வி பயத்தால் பாஜக மேட்ச் பிக்சிங்கில் ஈடுபடுவதாக தெரிவித்துள்ளார். அரசு அதிகாரிகளை மிரட்டியும் அல்லது லஞ்சம் கொடுத்தும் தங்களது கைக்குள் வைத்துக் கொண்டிருக்கும் பாஜக தேர்தலில் தங்களுக்கு ஆதரவான சூழ்நிலையை உருவாக்க முயற்சிக்கிறது. இவிஎம்கள், சோசியல் மீடியா மற்றும் பத்திரிகைகளுக்கு அழுத்தம் கொடுக்காமல் அவர்களால் நூற்றி எண்பது இடங்களுக்கு மேல் வெற்றி பெறவே முடியாது என தெரிவித்துள்ளார் Rahul Gandhi.